வணக்கம். ஓம் ஜெய் குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்புமிக்க சிம்மராசி நேயர்களே, இந்த தமிழ் வருடமான குரோதி வருடத்தில் குரு பெயர்ச்சி வருகிற 1ஆம் தேதி இருக்குங்க. மற்றபடி ராகு கேது பயிற்சியோ சனி பகவான் பயிற்சியோ கிடையாதுங்க. அதனால் முதல்ல நம்ம குரு பெயர்ச்சியோட பலன்களை பார்த்துட்டு தொடர்ந்து சனி அவர்களுடைய பலன்களையும் பார்க்க போகிறோம். ராகு கேது பகவான் அவர்கள் இருக்கிற இடத்துலேருந்து என்ன பலன்களை தொடர்ந்து இந்த வருடம் முழுவதும் தந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதையும் பார்ப்போங்க. இப்போ முதல்ல குரு பகவான் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வராருங்க. 9ஆம் இடத்துல இருந்தவர் உங்களுக்கு தர வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் தந்தார், அனைத்து அதிர்ஷ்டங்களையும் தந்தார். ஏன்னா 9ஆம் இடம் தர்மம், பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, இந்த மாதிரி சிறப்பான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடத்துலேருந்து அவர் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சாருங்க. ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னது வந்து அந்த வீட்டை விட்டு ஊரை விட்டு ஓடி போனவங்களுக்கு கிடையாது. எல்லா பிரச்சனையை விட்டு ஓடி போனாங்கள்ல, பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சாங்களே, எப்படி அவன் தப்பிச்சான் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி இடம் அந்த 9ஆம் இடம். குரு இருந்தால் அந்த ஒரு ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல குரு இருந்தால் அவங்க எந்த பிரச்சனையிலும் சிக்காமல் இருப்பாங்க. அதுக்காக சொன்னது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான இடத்துல இருந்து இப்போ 10ஆம் இடத்துக்கு குரு வராரு. அப்போ 10ஆம் இடங்கிறது வந்ததுனால என்ன பலன்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்துலையும் உங்களுக்கு பாக்கியம் தரந்தாங்க வராரு. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு வந்த குரு உங்களுடைய தொழில் உத்தியோகம் நல்லா விருத்தி பெறும். இப்போ பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பான ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இப்போ உத்தியோகத்தில் இடமாற்றம் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், உத்தியோக உயர்வு, இது எல்லாமே உத்தியோகம் சார்ந்த சில வளர்ச்சி நிலைகள் இப்பொழுது கிடைக்கும். அந்த 10ஆம் இடம் தாங்க சொல்லுவாங்களே உத்தியோகம் புருஷ லட்சணம்னு. அந்த புருஷ லட்சணம் அப்படிங்கிற அந்த உத்தியோகத்தை தீர்மானிக்கிற இடம் தாங்க அந்த 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்துக்கு குரு வர்றது மிக சிறப்பு. அந்த குரு காரகராக இருக்கக்கூடிய நீதிபதிகள், ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப வளர்ச்சி பெறுவாங்க, சிறப்பு பெறுவாங்க. அதே மாதிரி இந்த வேலையாட்களை வச்சு, அதாவது அதட்டி வேலை வாங்கிறது, ஆள் பலமாக இருக்கிறது, வேலையாட்கள் பலமாக இருக்கிறது, இந்த மாதிரி இடங்களும் 10ஆம் இடம் தாங்க. அதனால் 10ஆம் இடம் வந்து குரு வர்றதுனால மிக சிறப்பான உங்களுடைய ஜீவனம் இருக்க போகுதுன்னு தாங்க சொல்லணும். சரி, 10ஆம் இடத்துலேருந்து அவர் குரு எப்போவுமே இருக்கிற இடத்துல இருக்கிறத விட அவருடைய பார்வை அதிக நன்மை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவர் எந்தெந்த இடத்த பார்க்குறாரு, அதனால் உங்களுக்கு என்னென்ன நன்மைன்னு பார்க்கும்போது அவருடைய 5, 7, 9 பார்வை வந்து உங்களுக்கு 5ஆம் இடமாக, 5ஆம் பார்வையாக சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. இது வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்கள் ராசியவே பார்த்தார் 9ஆம் இடத்துலேருந்து. இப்போ புரியுதுங்களா? அதாவது 9ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டமான இடம், பாக்கியமான இடம். ஆனால் அங்கே இருக்கும்போது அந்த ராசியும் பார்ப்பார். அந்த ராசிக்கும் பார்க்கறதுனால குரு பார்வையிலையும் ராசி இருக்குது, 9ஆம் குரு இருந்ததுனால சிறப்பாக இருந்தது. இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறாரு. குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பஸ்தானம் அந்த ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, சேமிப்பு, வாக்கு பலிதம் நல்லா இருக்குங்க. வாக்கு பலிதம் குரு பார்வையினால் கிடைச்சிருச்சு. அதே மாதிரி தன்னை வெளிப்படுத்துகிற அந்த முக பாவனை இப்போ நல்லாயிருக்கும். அதே மாதிரி வலது கண், இந்த ரெண்டாம் இடம் தான் வலது கண், அது உள்ள பிரச்சனை தீர்றது, இதெல்லாம் இப்போ சிறப்பாக இருக்குங்க. இந்த தடவை சேமித்த பணம் கைக்கு கிடைக்கும், சேமிப்பும் நல்லாயிருக்கும் தொடர்ந்து. இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு அவருடைய பார்வை கிடைச்சதுனால இந்த விஷயங்கள்லாம் சிறப்படையுதுங்க. அடுத்ததாக அவருடைய ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்துக்கு கிடைக்குது. நாலாம் இடம் என்பது தாயார், வண்டி வாகனம், சொத்து, பட்டப்படிப்பு, கட்டில் சுகம், அடிக்கடி பிரயாணம் போகிறது, ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி சொத்து சுகம் சொத்து வாங்கிறது, இந்த மாதிரி இடங்க அந்த நாலாம் இடங்கிறதுனால இப்போ தாயார் உடல்நலம், வண்டி வாகனம் சிறப்பாக அமையிறது. அதாவது சிறப்பாக அமையிறதுனா இது வண்டி வாகனம் அடிக்கடி ரிப்பேர் ஆக்கி டென்ஷன் பண்ணாமல் இருக்கும். ரியல் எஸ்டேட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். சொத்து சுகம் வாங்கலாம், கட்டில் சுகம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான சுகபோகம் அந்த நாலாம் இடம் புனிதம் அடையுதுங்க. அதனால் சிறப்பு. அவருடைய ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடம் அமைகிறது. ஆறாம் இடத்துக்கு இப்போ குரு பார்வை கிடைக்கிறதுனால ஆறாம் இடம் என்பதுங்க கடன், வம்பு வழக்கு, விவாகரத்து ஆகிறது, நோய் தாக்கிறது, ஒரு ஜாதகர் மறைந்து வாழ்கிறது, பிரிந்து வாழ்கிறது, இந்த மாதிரி துர்ஸ்தானம் வந்து இப்போ புனிதம் அடைகிறதுனால எதுவும் மனைவி கூட விவாகரத்து ஆகிற மாதிரி இருந்தாலும் இப்போ சரியாயிடுங்க, அவசரப்பட வேணாம். அதே மாதிரி நோய் இருந்தாலும் சரியாயிடும், கடன் இருந்தாலும் சரியாயிடும். ஆறாம் இடம் இப்போ சிறப்பு அடைகிறது மிக சிறப்புங்க. அதாவது உங்கள் உடல்நிலை நல்லாயிருக்கும், மனநலமும் நல்லாயிருக்கும். இப்போ ஒற்றுமை உண்டாகும் குடும்பத்தில். ஆறாம் இடம் நல்லா இருந்தால் அவங்க பிரிஞ்சு போக மாட்டாங்க, சேர்ந்து வாழ்ந்துருவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ பாருங்களேன், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம் நல்லா இருக்குங்க. ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, சேமிப்பு, ஒருவருடைய பொருளாதாரம் நல்லா இருக்கிற இடம், குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாக ஒற்றுமையாக அவங்களுடைய மன சஞ்சலங்கள் நீங்கி ஒற்றுமை அடைவது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பது, இது போன்ற இந்த இடமும் அதனால் இது இப்படி குடும்பம் நல்லா இருக்கிறதுனால அதனால் சுகம் நல்லா இருக்குது. சுகம், கட்டில் சுகம், இது தாயார், வண்டி வாகனம், அடிக்கடி பிரயாணம் பண்ணுறது, ரியல் எஸ்டேட்டு, சொத்து சுகம், இதெல்லாம் இந்த இடங்க. குடும்பம் நல்லா இருக்கிறதுனால சொத்து சுகத்தோட சுகமாக இருக்கிறோம். சுகமாக இருக்கிறதுனால மன நிம்மதி வர்றதுனால ஆறாம் இடமான கடன், வம்பு வழக்கு, நோய், எதிரி இவங்கெல்லாம் வந்து இப்போ சரியாயிடுறாங்க, அவங்களா நல்லா இருக்கிறாங்க. இப்போ குரு 10க்கு வர்றது உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், ஜீவனம் நல்லாயிருக்கும். நல்லா வித்தை தேர்ச்சி, எந்த துறையில் இருந்தாலும் அதில் ஒரு தேர்ச்சி நல்லா கிடைக்கும். அப்படி 10ஆம் இடத்துலேருந்து அவர் பார்க்குற 2, 4, 6 இந்த இடங்களும் சிறப்படையுது. இதனால் இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான பயிற்சிங்க. இப்போ நமக்கு குரு பெயர்ச்சி பார்த்துட்டோம். சனி வந்து இந்த 7ல் இருக்கார். ஆனால் சனி இருக்கிற இடம் நல்லது, பார்க்குறது தானே கெடுதல்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது ஏன் சனி வந்து 7ல் இருந்தால் வந்து நம்ம அதை பெருசாக கொண்டாட மாட்டேங்கிறோம்? அப்போ 7 சிறப்பாக தானே சொல்லணும், ஏன் சொல்ல மாட்டேங்கிறோம்? 7ல் இருந்தாலும் 8ல் இருந்தாலும் 12, 1, 2ல் இருந்தாலும் இந்த 3 இடத்துல சனி இருந்தால் ஏன் வந்து நம்ம அதை கொண்டாட மாட்டேங்கிறோம், அதை ஏன் குறை சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏன் சனி பகவான் 7ல் இருக்கிறதுனால அவரை அந்த இடம் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்ல முடியலன்னா, அவர் 7ல் இருக்கிறதுனால நேராக அந்த ராசியை பார்ப்பார். எந்த ராசிக்கு 7ல் இருக்காங்களோ அந்த ராசியை அவர் நேர் பார்வையாக பார்ப்பாங்க. அப்போ அந்த ராசிக்கான மனக்குறை வந்துடும், அந்த ராசியான அந்தஸ்தில் குறைபாடு வரும், அந்த ராசிக்கு அவருடைய உடல் தோற்றம், சமுதாய மதிப்பு இதெல்லாம் பாதிக்கப்படும் அவருடைய பார்வையினால். அதனால தான் 7ல் சனி இருக்கிறத வந்து நம்ம பெருசாக நல்லது அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறோம். அதே மாதிரி அவருடைய பார்வை எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா 3ஆம் பார்வையாக 9ஆம் இடத்துக்கு கிடைக்குதுங்க. இது வரைக்கும் குரு இருந்து சிறப்பித்த இடத்த சனி பகவான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். இப்போ தொடர்ந்து இந்த வருஷம் பார்க்குறாரு. அவருடைய பார்வை அங்கே இருக்குது. அதிர்ஷ்டம், பாக்கியம், தர்மம் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி 7ஆம் பார்வையாக நேரடியாக ராசியை பார்ப்பார் சொல்லிட்டோம். 8, 9, 10 4ஆம் இடத்துக்கும் பார்க்குறாருங்க. வண்டி, வாகனம், சொத்து, சுகம், கட்டில் சுகம் இதெல்லாம் இந்த இடத்தையும் பார்க்குறாரு. இந்த இடத்த பார்க்குறதுனால ஆனால் குரு பார்வை இந்த 4ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால கவலை இல்லைங்க. இப்போ சனி பார்வை 9ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால ஒரு தர்மம், அதிர்ஷ்டம் இதில் ஈடுபடணும், பாதிக்கும், ஆனால் ஈடுபடணும். அவங்களுடைய நேரடியாக ராசிக்கு, சிம்ம ராசிக்கு அவருடைய பார்வை விழுவுறதுனால சனி பகவானுக்கு ஒரு பிரீதி பண்ணிக்கணும். அதாவது அவர் சந்தோஷப்படுற மாதிரி நடந்துக்கணும். அப்படின்னா அவருடைய காரகர்களான வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு பணியாளர்கள், கழிவுநீர் சுத்திகரிப்பவர்கள், இவங்க மாதிரி அவங்களுக்கு வந்து ஏதாவது எடுத்து நம்ம கொடுத்து அவங்க மனசை சந்தோஷம் அவங்க முகத்தில் பார்த்தோம்னா சனி பகவானும் சந்தோஷப்படுவாருங்க. அதே மாதிரி இல்லை நேரடியாக அப்படி செய்ய முடியலைன்னா நல்லெண்ணெய் வாங்கி தர்றது, அவருடைய காரகம் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் சிவன் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி இதுவும் செய்யலாம். அந்த மாதிரி உங்கள் அப்போ சனிக்கிழமை போய் வழிபாடு பண்ணுறது, சனி பிரதோஷத்தில் கலந்துக்கிறது, நவகிரகத்தை சுற்றி வர்றது, இதெல்லாம் வந்து செய்யலாம். இந்த மாதிரி ஒரு வழிபாடை பண்ணிக்கணும். 7ல் சனி இருக்கார், அவர் நேராக சிம்மத்தை பார்க்கறதுனால. 2ல் கேது இருக்காருங்களே, 2ல் கேது இருந்தாலும் இப்போ தான் குரு பார்வை கிடச்சிருச்சிங்களே, அதனால் அந்த தொடர்ந்து அந்த வலது கண் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
அவங்களுக்கு சேமிப்பு நல்லாயிருக்கும், தனம் கிடைக்கும். இந்த இப்போ வந்து ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் அந்த இடத்துக்கு. ஏன்னா தனஸ்தானமாக இருந்தாங்களே, வாக்கு நல்லாயிருக்கும். வாக்கு இனிமையான வாக்கு வரும், கோபம் வராது. கோபம் இருந்தாலும் நல்ல வார்த்தை வரும். குரு பார்வை இருக்கு இல்லைங்களா. அப்புறம் அடுத்து வந்து ராகு பகவான் 8ல் இருக்கார். ராகு பகவான் 8 வந்து துர்ஸ்தானம் தான். ஆனாலும் ராகும் அசுபகாரகர் தான். ராகு 8ல் இருக்கிறதுனால நன்மை தான். அசுபர் போய் மறைவு இடத்துல இருக்கிறதுனால நன்மை தான்னாலும் அவர் அந்த இடத்துல ஒரு மூர்க்கத்தனத்தை கொடுப்பாரு. ஆயுள் நல்லாயிருக்கும். 8ல் ராகுவோ சனியோ இருந்தால் ஆயுள் நல்லாயிருக்கும், சுறுசுறுப்பான தன்மை கிடைக்கும், ஞாபக மறதி உண்டாகுமே தவிர மற்றபடி அவர் 8ல் ராகு பகவான் 8ல் இருப்பதனால ஒரு மறைவு ஸ்தானத்தில் போய் அசுப கிரகம் இருக்கிறதுனால ஒன்றும் தவறு இல்லைங்க. இன்னொன்று வந்து அவர் அந்த அந்த ராசியோட அதிபதியாக செயல்படுவார். அப்படி பார்க்கும்போது அந்த 8ஆம் இடத்துக்கு குருவாகவும் அவர் செயல்படுவார். இருந்தாலும் 8ஆம் இடம் வந்து ஒரு மறைவு ஸ்தானம் தான், துரதிருஷ்ட ஸ்தானம் தான். ராகு இருக்கிறதுனால ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. இப்போ நம்ம வந்து சனி பகவானுக்கு மட்டும் பிரீதி அவரை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கணும். அவர் சார்ந்த பரிகாரங்களை பண்ணிக்கணும், வழிபாடை பண்ணிக்கணும், அவ்வளோதாங்க. மற்றபடி உங்களுக்கு 5ஆம் அதிபதி போய் இப்போ 10க்கு போகிறாரு பாருங்களேன். 5க்கும் உரியவர் வந்து குரு தான். 5ஆம் இடம் தாங்க வந்து பதவி உயர்வு, பதவி கிடைக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க முன்னாடியே, பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அந்த 5ஆம் இடம் அந்த பதவி கிடைக்கிறது வந்து இப்போ 10ஆம் இடத்துக்கு போனதுனால தான் நமக்கு பதவி உயர்வு கிடைக்கும், பதவி கிடைக்கும், தொழில், கர்மம், ஜீவனம் எல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். 5ஆம் அதிபதியாக 10ஆம் இடத்துக்கு அவர் போயிருந்தாலும் நன்மை தான்னாலும் 8ஆம் அதிபதியாக அவர் அங்கே போயிருக்கிறாரு 10ஆம் இடத்துக்கு. அப்போ 8ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது அந்த இடத்துக்கான இதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும், மந்தத்தை கொடுக்கும். அப்படிங்கும்போது அந்த இடம் கொஞ்சம் செயல்பட முடியாமல் அதான் பேலன்ஸ் பண்ணணும்னு வச்சிங்களேன். எந்த கிரகமுமே ஜாதகத்தில் ஒரு நிலையில் வந்து நன்மையாக இருக்கும், ஒரு நிலையில் தீமையாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம அதை பேலன்ஸ் பண்ணோம். அப்போ தான் லைஃப் வந்து ஒரு பேலன்ஸாக போகும். அதனால் ஒன்றும் தவறு இல்லைங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.